ஓம் நமச்சிவாய. இன்று ஐப்பசியில் எதற்காக அன்னாபிஷேகம் செய்கிறோம் என்று தெரிந்து கொள்வோம். அன்னம் பகு குர்வீத என்று வேதம் கட்டளையிடுகிறது. உணவை நிறைய செய்து அனைவருக்கும் அளிப்பதை நம் தர்மம் முக்கியமானதாக கூறுகிறது. அன்னம் பிரம்மம் என்று கூறுவார்கள். பிரம்மம் என்று நாம் வழிபடக்கூடிய பரம்பொருளே நமக்கு அன்னமாக விளங்குகிறது. நாம் அன்னத்தை பார்க்கும்போது அது ஏதோ நெல்மணி அரிசியிலிருந்து வந்தது என்று நினைத்து விடாமல், இதுவே பிரம்மம், நாம் பிரம்மத்தை அடைவதற்கு காரணமாக இந்த அன்னம் விளங்குகிறது என்று அறிந்து உணர வேண்டும். திருநாவுக்கரசு சுவாமிகள் அன்னம் பாவிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று கூறுகிறார். இங்கு அன்னம் என்பது பேரின்ப வீட்டை குறிக்கும் எனலாம். தில்லையில் அனைத்து காலங்களிலும் அன்னம் பரிபூரணமாக அளிக்கப்படுகிறது என்பது மட்டுமல்லாமல் பேரின்ப நிலையை தரக்கூடிய தில்லையம்பலம் என்றும் பொருள் சொல்லலாம். ஆம், நமது சனாதன தர்மம் ஒற்றை அன்னத்தையும் இறைவனாகவே கண்டு போற்ற வேண்டும் என்று கூறுகிறது. இந்த வழிகாட்டலை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அன்னபூரணியை வழிபடும்போது பிக்ஷாம் தேகி, அன்னையே எனக்கு அன்னம் அளிப்பாயாக, ஏனெனில் ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் எனக்கு அறிவு வேண்டும், அதே நேரம் வைராக்கியமும் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அறிவு என்பது இந்த உலக வழக்கு வாழ்க்கைக்கு தேவையான அறிவு மட்டுமல்ல. நாம் யார், நாம் எதற்காக இங்கு வந்திருக்கிறோம் என்பது குறித்த அறிவையும் அன்னையிடம் கேட்டு பெற வேண்டும். அதேபோல் வைராக்கியமும் தேவை. வைராக்கியம் என்றால் ராகம் இல்லாத தன்மை, ஆசையற்ற தன்மை, பற்றற்ற தன்மை கண்டிப்பாக தேவை. இது இல்லாமல் இருப்பதால் தான் பொறாமை ஏற்படுகிறது. மற்றவர்களின் வாழ்க்கை வளர்ச்சி குறித்து ஆதங்கம் ஏற்படுகிறது, வேறுபாடுகள் தோன்றுகின்றன. இப்படி தோன்றாமல் இருக்க மற்றவர்களை பார்க்காமல் நம்மை நமக்குள் பார்க்க மேற்சொன்ன தன்மைகள் நமக்கு தேவை. அவற்றை அருளும்படி பிரார்த்திக்க வேண்டும். இவற்றையெல்லாம் சொல்லாமல் சொல்லி நமக்கு உணர்த்துவதே அன்னத்தின் மகிமை.
ஓம் நமச்சிவாய்.